உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிறந்த ஐஸ்வர்யங்களுடன் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்து வாழ நான் வாழ்த்துகிறேன். மேலும் மேலும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும், சொன்னது நடக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஜூலை மாத பலன்கள். ஜூலை 1 முதல் ஜூலை 31 வரை. ஆடி 17, இதனுடைய தமிழ் தேதி ஆடி 17 முதல் அதாவது ஆணி 17 முதல் ஆடி 15 வரை. அற்புதமான இதுக்கு தமிழ் தேதி. இந்த சிறப்பு பலன்களை நாம் ஒரு அற்புதமாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தினுடைய சிறப்பு தெய்வீக தன்மை கொண்ட சுப விரத நாட்கள், விசேஷ நாட்களை பற்றி பார்ப்போம். முதலில் இந்த ஆணி மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆணி 17, அதாவது ஜூலை தொடங்குகின்ற முதல் நாள் ஆணி 17, ஜூலை 1ஆம் தேதி ஆணி 17 அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. இந்த ஜூலை மாதம் தொடங்கும் போது அற்புதமாக தொடங்குது. ஆறுமுக பெருமானின் அஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரியது. மேலும் சஷ்டி திதி முருகனுக்குரியது. பூர நட்சத்திரம் மகாலட்சுமி யோகம், பூர நட்சத்திரம் மகாலட்சுமி யோகத்தில் இந்த ஜூலை மாதம் தொடங்குகின்றது. ரொம்ப அற்புதமான நாள். அடுத்து இந்த ஜூலை 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8/7/2025 அன்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் பார்த்தீங்க செவ்வாய்க்கிழமை திரையோதசி திதி என்று பிரதோஷ வழிபாடு, சிவ வழிபாட்டுக்குரிய அற்புதமான நாள். சகல தோஷங்களும் நீங்கக்கூடிய சிவ வழிபாட்டுக்குரிய திரையோதசி நாள், திரையோதசி திதி நாள். இந்த திரையோதசி திதி என்று பிரதோஷ வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய தோஷங்கள்லாம், குடும்பத்தில் ஏற்படும் தோஷங்கள்லாம் நீங்கும். பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், புத்திர தோஷம் நீங்கும், திருமண யோகங்கள் ஏற்படும். அடுத்து ஜூலை 10 பௌர்ணமி யோகம், பௌர்ணமி நாள் ஜூலை 10ஆம் தேதி. அது பாருங்க பூராட நட்சத்திரம். இந்த பௌர்ணமி என்பது பூராட நட்சத்திரத்தில் ஏற்படுகின்றது. அதுவும் மகாலட்சுமியோட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்தில் ஜூலை 10ஆம் தேதி 10/7/2025 என்று பௌர்ணமி யோகம், பௌர்ணமி ஏற்படுகின்றது. அன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஆலய வழிபாடு குருஸ்தலம். அதாவது திருச்செந்தூர் முருகன் ஒரு குருஸ்தலம். மற்றபடி ஆலங்குடி குரு பகவானை வழிபடலாம். மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கிறதோ உங்கள் வீட்டு அருகாமையில் அந்த குருஸ்தலத்தில் சென்று வழிபடுங்கள். முக்கியமாக திருச்செந்தூர், ஆலங்குடி, மதுரை தென்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய மதுரை குருஸ்தலம் என்று சொல்ல இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயம். அங்கே தென்முக கடவுள் வீற்றிருக்கிறார். இன்று இந்த பௌர்ணமி என்று நீங்கள் சிறப்பாக இந்த குருஸ்தலத்தில் சென்று வழிபடும் பொழுது புத்திர பாக்கியம், திருமண யோகங்கள் சிறப்பாக அந்த நிவர்த்தி அடையும், அந்த பாக்கியம் கிடைக்கும். சரி, அடுத்ததாக ஆணி 32, அதாவது ஜூலை 16, 16/7/2025 அன்று ஜூலை 16, இது ஆணி 32, அதாவது உத்தராயண காலத்தினுடைய கடைசி நாள், தட்சிணாயனம் தொடங்குகின்ற ஒரு சுப நாள். இந்த காலங்களில் எல்லாவித சுபகாரியங்களும் சிறப்பாக நடத்தி கொள்ளலாம். எல்லாவித சுபகாரியங்களும் சிறப்பாக நடத்தலாம். எல்லாவித சுபகாரியங்களும், விவாகம், காதுகுத்து, சீமந்தம், வீடு கட்டி பால் காய்ச்சறது எல்லாம் பண்ணிக்கலாம். அற்புதமான நாள். அடுத்து ஜூலை 22, அதாவது ஜூலை 22/7/2025, 22/7/2020 செவ்வாய், அதுவும் பாருங்க செவ்வாய்க்கிழமை, அதாவது தேய்பிறை பிரதோஷ வழிபாடு. தேய்பிறை பிரதோஷ வழிபாடு அன்று சிவபெருமானை வழிபட்டு விட்டு சனீஸ்வர பகவானையும் அவருக்கு எள் விளக்கு, அதாவது சிவபெருமானுக்கு வில்வ மாலை, நெய் தீபம், சனி பகவானுக்கு எள் தீபம். இந்த பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக சிவ வழிபாட்டு செய்துவிட்டு அந்த சனீஸ்வர பகவானையும் சேர்த்து வழிபட்டு வாருங்கள். அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி அடையும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து வாஸ்து நாள் ஜூலை 27, 27/7/2025 அன்று வாஸ்து நாள். வீடு கட்டக்கூடிய வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். மகம் நட்சத்திரத்தில் ஜெகத்தை ஆளும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள் அன்றைய தினம் வாஸ்து நாள். அடுத்து ஜூலை 28 முப்பெரும் விழா, ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி. ஆடிப்பூரம் பெண்களுக்குரிய ஒவ்வொரு பெண்களுக்கும் தன் கணவன்மார்கள் தொழில் விருத்தி உத்தியோகங்கள், தொழில் விருத்தி வியாபாரம் உத்தியோகம் சிறப்பு வருவது தாலி பாக்கியம் நிலைத்து நிற்ப, தாலி பாக்கியம் நிலைத்து நிற்க ஆடிப்பூர வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு.
செய்து கொள்ளலாம். அடுத்து சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதத்தினால் புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம், திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமண யோகங்கள் நிச்சயமாக நடக்கும். அன்றைய தினமே நாக சதுர்த்தி, சர்ப்பதோஷம் இருக்கக்கூடிய நாக சதுர்த்தி, அந்த நாக சதுர்த்தி வழிபாடு அம்மன் ஆலயெல்லாம் எங்கெல்லாம் அம்மன் ஆலயம் உக்கிரகமான அம்பாள் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ, மதுரை மடப்புரம் காளி, மாசாணி அம்மன் ஆலயம், சமயபுரம் மாரியம்மன், விருதுநகர் மாரியம்மன், திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களில் சென்று வழிபடும் பொழுது திருமண தோஷம், புத்திர தோஷம், சொத்து பிரச்சனை அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைகிறது இந்த ஜூலை 28 முப்பெரும் விழா. சரி, இது நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்களை எல்லாம் நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் எல்லாருக்கும், அவர் படைத்த எல்லா மனிதர்களுக்குமே அவரால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஒவ்வொரு, அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை உங்கள் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒருபோதும் மறுக்க முடியாது. ஆக அவர் முறைப்படி அவர் என்ன தலையெழுத்தை உங்களுக்கு எழுதியிருக்கிறாரோ அந்த முறைப்படி உங்கள் ஜாதகத்தை கணித்தால், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி சரியாக கணித்தால் சரியாகவே நடக்கும். ஆக இந்த நிகழ்ச்சியை பொறுத்து எந்தவித கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த பிரச்சனையானாலும் ஜாதகத்தை நடக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? நிச்சயமாக உறுதியாக கீழே நம்பருக்கு உங்க தனிப்பட்ட ஜாதகம், இது பொது பலன், பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இது இந்த காலத்தை நடக்கணும், நடந்தே ஆகணும். இதுதான் பிரம்மசக்தி ஜோதிடத்தினுடைய ஒரு சிறப்பு. கல்யாணமா சொன்ன மாசம் முடியும், புத்திர பாக்கியமா சொன்ன மாசம் கிடைக்கும். எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனையும் நிவர்த்தி செய்து சரியாக சரியாக சொன்னால் சரியாக நடக்கும். அதாவது ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். எல்லாம் கணித்து சொல்லக்கூடிய முறையில் தான் அந்த தவறுகள் ஏற்படுகின்றது. நிச்சயமாக அந்த தவறு இங்கே வரக்கூடாது, வரவே கூடாது. ஆக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எதிர்கால பலனை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்ப மேசம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாத பலன்களை சிறப்பாக அற்புதமாக பார்க்க போறோம். ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்களை யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா கடகராசிக்கு. கடகராசிக்கு இன்னைக்கு மகாலட்சுமி கொட்டி தருகின்ற மகாலட்சுமி லாபஸ்தானத்துக்கு வந்தாச்சு. 4 11க்குரியவர். வீடு, இடம், வாகன யோகங்கள், நட்பு, பழக்க வழக்கங்கள், இதன் மூலம் லட்சக்கணக்க கோடிக்கணக்க சம்பாதிக்கக்கூடிய யோகம், எங்கும் எதிலும் வெற்றி பெறுகிற 4 11க்குரிய சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வரும்போது எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் போய்கிட்டே இருக்கணும். வெற்றி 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 வெற்றி. தடை தாமதங்கள் பிரச்சனைகள் வரதா செய்யும். வெற்றி, இறுதியில் வெற்றி. செல்வ யோகம், தன யோகத்தில் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம், நல்ல திருமண வாழ்க்கை பெறக்கூடிய யோகம் இந்த ஜூலை மாதத்தில். இந்த ஜூலை மாதம் முழுவதுமே அற்புதமான யோகங்கள். கடகராசி சொத்து சுகங்களை பெறக்கூடிய யோகங்கள், வாகன யோகங்களை பெறக்கூடிய நல்ல திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம். ஏனென்றால் அயன சயன போக சுகத்தில் மட்டுமில்லாமல் ஆறாம் அதிபதியான குரு பகவான் விபரீத ராஜயோகத்தில் அயன சயன போக சுகத்தில் அந்த இடத்தில் சிவ ராஜயோகத்தில் சூரியன் வந்து ஒரு உயிரை, அதாவது ஒரு உயிரை உருவாக்கக்கூடியவன் சூரியன், குழந்தை பாக்கியத்தில் செல்வத்தை தரக்கூடியவன் குரு பகவான். இருவரும் சேர்ந்து சிவராஜயோகத்தில் இருக்கும் பொழுது நல்ல செல்வங்களும் குழந்தை செல்வம், நல்ல செல்வம், உண்மை, அதாவது காசு பண செல்வங்களையும் தரும், குழந்தை செல்வங்களையும் தரும், நல்ல திருமண வாழ்க்கையும் ஏற்படுத்தும். ஆக பாக்கியாதிபதியாகவும் பாக்கியாதிபதியை ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் சிவ தனஸ்தானாதிபதியோடு, ஆக இந்த கமிஷன் தொழில் குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். முரண்டு பிடிச்சவங்கெல்லாம் அன்னைக்கு முன்னுக்கு வந்து வேகமாக ஓடி வந்து காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட யோகங்கள் சிறப்பாக இருக்கு, நல்லா இருக்கு. காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்களும் ஆம்பாட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. காசு பணம் வந்து சேரும், வருமானம் உங்களுக்கு வேறும், நல்ல பதவி யோகம் கிடைக்கும். இதுதானே வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேணுங்க? வியாபாரம் செய்யணுமா, வியாபாரத்தில் வருமானம். படிக்கிறோமா, கல்வியில் நல்ல உயர்வு, சிறந்த கல்வி, கல்வி படித்து முடிச்சாச்சும் நல்ல உத்தியோகம், வெளியூர் இடமாற்றம் எல்லாமே நடக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கும். எங்கும் எதிலும் வெற்றி. பிரச்சனைகள் வந்தால் வரதாசை வந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா கடகராசி தனஸ்தானத்தில் செவ்வாய் கேது சேர்ந்திருப்பது கொஞ்சம் தடை தாமதங்கள் பிரச்சனைகள் உண்டு பண்ணதான் இருந்தாலும் வெற்றி.
பூர்வீக சொத்து, சகோதரர்களால், பூர்வீக சொத்துக்களால், அதே நேரத்தில் செய்கின்ற தொழில்கள் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்தாலும் வரும், வரதான் செய்யும். ஆனால் முன்னேற்றம், எடுத்த காரியமெல்லாம் முன்னேற்றம், எடுத்த காரியம் வெற்றி, முன்னேற்றம் என்பது பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு சரியான நேரம். நல்ல முன்னேற்றம், சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். சரி, அடுத்ததா இந்த கடகராசிக்கு அற்புதமான யோகங்கள் தரக்கூடிய ஒரு சிறந்த காலம் என்பது உறுதியாக சொல்லலாம். இது இந்த ஜூலை மாதம் என்பது அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற அற்புதமான மாதம், அதில் சந்தேகமே இல்லை. சரி இருங்க, இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. அதே நேரம் ஒன்று புரிஞ்சுக்கங்க, உங்கள் தலையெழுத்த பிரம்மன் தான். பிரம்ம வேத ஜோதிட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் அந்த தலையெழுத்தை அதுதான் எழுதியிருக்கார். எந்த பிரம்மன் உங்களை எல்லாம் படைத்திருக்கிறாரோ அவர்தான் பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அவர் எழுதின முறைப்படி தான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது இங்கே. ஆக ஜோதிட சாஸ்திரம், பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நடக்கலை அப்படின்னா அந்த கணித்து சொல்லக்கூடிய முறைதான் தவறு ஏற்படுகின்றது. அதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை. இறைவனால் பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது, அது ஒருபோதும் தப்புவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். புரிஞ்சுட்டீங்களா? எந்த பிரச்சனையும் கீழே நம்பர் வாங்கி நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக வெற்றியோடு நிர்ணயிக்கலாம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.